Chengalpattu மாவட்டத்தில் திடீர் பலத்த காற்றுடன் மழை பெய்தது. இதனால் சாலையில் மழை நீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம், மதுராந்தகம், மாமல்லபுரம், திருப்போரூர் உள்ளிட்ட சுற்றியுள்ள பகுதியில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. செங்கல்பட்டு மாவட்டத்தில் சில தினங்களாக பரவலாக ஒரு சில இடங்களில் விட்டுவிட்டு மழை பெய்து வருகிறது. அந்த வகையில் இன்று மாலை பலத்த காற்றுடன் இடியுடன் கூடிய மழை பெய்தது. இதனால் சாலைகளில் மழை நீர் தேங்கியுள்ளதால் வாகன ஓட்டிகள் பெரிதும் அவதியடைந்தனர்.